அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு, அனைவரும் அவசியமாக தெரிஞ்சு கொள்ள வேண்டிய பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆனி மாதத்தின் முதல் நாள். ஆனி மாதம் அப்படிங்கிறது பல்வேறு சிறப்புகளை உடைய மாதமாகவே கருதப்படுதுங்க. மேலும் இந்த ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா 32 தேதி வந்து வரும். ஏன் இதில் 32 தேதி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் பகல் பொழுது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இந்த மாதத்தை வந்துட்டு பெரிய மாதம், அதாவது ஜேஷ்ட மாதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இதை வந்து மிதுன மாதம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால தான் மற்ற மாதங்களுக்கு இல்லாதபடி இந்த மாதத்தில் மட்டும் 32 நாட்கள் வந்து இருக்கும். இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா வைகாசி மாதத்துலேயும் தான் 32ஆம் தேதி வந்துச்சு. அதுவெல்லாம் வந்து எப்போவாச்சும் ஒரு முறை தான் வரும். அது ரொம்ப அதிசயம் அப்படிங்கிறதுனால தான் நேற்று ஒரு சிறப்பான பதிவு கூட கொடுத்துருந்தேன். ஆனால் வருடந்தோறும் ஆனி மாதம் அப்படிங்கிறத பார்த்தால் 32 நாட்களே தான் வந்துட்டுருக்கும். சரி, இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முன்னோர் வழிபாட்டிற்கு, பித்ரு வழிபாட்டிற்கு எல்லாத்துக்குமே உகந்த மாதமாக கருதப்படுது. இந்த முன்னோர், பித்ரு, கர்மா இவங்களுக்கெல்லாம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தான். இந்த சனீஸ்வரருக்கு உரிய நாள்லேயே இந்த ஆனி மாதத்தின் முதல் நாள் அப்படிங்கிறது வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். மேலும் இன்று ஆங்கில தேதி பார்த்தீங்கன்னா 15. இதில் வரக்கூடிய 1 + 5ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 6ன்னு கிடைக்குது. அதாவது 6 அப்படிங்கிற எண் கிடைக்குது. 6 அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரிய எண்ணாக கருதப்படுது. மேலும் இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா 6வது மாதம் தான். இப்படி சுக்கிரனுக்கு உரிய தேதியும் இதில் வந்து கலந்து இருக்குது. மேலும் சரியானபடி வந்து இந்த ஆணி 1ங்கிறது சனிக்கிழமையும் வந்திருக்குது. இத்தனை சிறப்புகளோட கூடியிருக்கிற இந்த நாளில் நான் சொல்கிற முறையை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் தவிடு பொடியாகும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் கர்ம வினைகளால் ரொம்ப கஷ்டப்படுறவங்க உங்களுக்கு ஒரு விடிவு காலம் தரக்கூடிய பரிகாரமாக இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. மேலும் கடன் தொல்லையில் அவதிப்படுறவங்க, பணத்தட்டுப்பாடு இருக்கிறவங்க, இன்னும் மனசில் நிறைய கவலைகளை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறவங்க, ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கையை வாழ்கிறவங்க எல்லாருக்குமே இப்போ நான் சொல்கிற முறை அப்படிங்கிறது ஒரு வரப்பிரசாதமாக அமையும் அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். நான் மேலே சொன்னேன் இல்லையா, கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள், கடன்கள்னு இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். மேலும் இப்போ வாழ்க்கை வந்து நல்லா தான் போயிட்டுருக்குது, இறைவன் புண்ணியத்தில் எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இனியும் அந்த நிலை வந்து தொடரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த முறைகளை வந்து நீங்கள் செய்யலாம். மேலும் இதற்கு எந்த ஒரு தீட்டுமே கணக்கு கிடையாது. அதாவது பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு பார்க்க தேவையில்லை, பீரியட்ஸ் பார்க்க தேவையில்லை. அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் அதுவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நான் சொல்கிறது மட்டும் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். அதுக்கு முன்னாடி சுக்கிர பகவானுக்கு உகந்த தேதியும் இதில் கலந்துருக்கிறதுனால முதல்ல உள்ளங்கையில் வரையக்கூடிய அந்த சிஜில் சிம்பிளை பற்றியும் ஏஞ்சல் நம்பரை பற்றியும் நான் சொல்லிடுறேன். அதன் பிறகு நிலைவாசலில் வைக்க வேண்டிய பொருளை பற்றி நான் சொல்கிறேன். இதுக்கு நம்ம கையில் எழுதுறதுக்கு ரெட் கலர் இல்லைன்னா க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். எப்பவும் போல தான் இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் அப்படிங்கிறதுனால ரொம்ப அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கணும். மனசில் தேவையில்லாத கவலைகளையும் சிந்தனைகளையும் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் போட்டுக்கக்கூடாது. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணீர் குடிங்க. நல்லா மூச்சு ஆழமாக இழுத்து விடுங்க. இதன் மூலமாக உங்கள் மனம் வந்து ஒரு அமைதி நிலைக்கு வரும். அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு தேய்ங்க. முடிஞ்சால் ஏதாவது பர்ஃப்யூம் பாட்டில் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை கூட லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு உங்கள் உள்ளங்கை வந்து நல்லா தேய்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்தீங்கன்னா சுக்கரமேட்டு பகுதின்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இங்கே தான் வந்து உங்களை நான் லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணிக்க சொன்னேன். ஏன்னா எந்த இடத்துல நல்ல நறுமணம் இருக்குதோ அங்கே கண்டிப்பாக வந்து பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பணச்சேர்க்கைக்கு முதல் காரணமாக விளங்கக்கூடியவர்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். அவருடைய அருள் இருந்துச்சு அப்படின்னாவே நமக்கு பணம் வந்து பல மடங்காக பெருகும். அதனால் அவருக்கு உரிய இந்த சுக்கரமேட்டு பகுதியை நம்ம நல்ல நறுமணமாக வந்து மாற்றிக்கணும். அதன் பிறகு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த சிஜில் சிம்பிளை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த சிம்பிளை நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஏற்கனவே வந்து தெரியும். அதுவும் மணி அட்ராக்ஷனுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகிற சிம்பிள்னு பார்க்கும்போது இதுதான். இதை கையில் வரைஞ்சி நிறைய சகோதரிகளுக்கு ஒரு மணி நேரத்திற்குள்ளேயே வந்து அவங்க எதிர்பார்த்த இடத்துலேருந்து பணம் கிடச்சிச்சு அப்படின்லாம் எனக்கு சக்ஸஸ் ஸ்டோரியில் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. கீழேயே வந்துட்டு 528 ஹெட்ஸ், 528 ஹெட்ஸ், அதாவது ஹெச் இசட், ஹெச் வந்து கேபிட்டல் லெட்டர், ஜெட் வந்து ஸ்மால் லெட்டர். இது வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இந்த சிம்பிளுக்கே பார்த்தீங்கன்னா பண வரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய சக்தி வந்து உண்டு. கீழே எழுதியிருக்கிற இந்த 5288 ஹெட்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டான ரிசல்ட்டை தருவதற்கும் நம்முடைய அத்தனை விதமான பிரச்சனைகளையும், அதாவது முன்னாடி சொன்னேன் இல்லையா, கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள்னு, அதையெல்லாம் நீக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இது ரெண்டையும் வந்துட்டு நம்ம இன்னைக்கு இந்த இடத்துல வந்து எழுதியிருக்கோம். இது எழுதி முடித்த கையோட இந்த நம்பரை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. முடிஞ்ச மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருங்க. இந்த சிஜில் சிம்பிளை நல்லா பார்த்து உங்களுடைய மனசில் வந்து பதிய வச்சுக்கோங்க. கூடவே உங்களை தேடி பணம் வர மாதிரியும், நீங்கள் எந்தெந்த விஷயங்களெல்லாம் கவலைகளாக இருக்குது, கஷ்டங்களாக இருக்குதுன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் வந்து தீர்ற மாதிரியும் ஒரு நிமிடம் வந்து அப்படியே கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பண்ணலாம். நடுவில் இது அழிஞ்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் ஒரு முறை கூட வரைஞ்சிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி இரவுக்குள்ளே இதை வந்து நீங்கள் செய்யுங்க. சரி, அடுத்து இப்போ நான் சொல்கிற விஷயத்தையும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்போது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பசுமாட்டிற்கு இன்னைக்கு நீங்கள் வாழைப்பழம் வாங்கி கொடுக்கறதோ அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறதோ இல்லை அரிசியும் வெல்லத்தையும் நல்லா கலந்து அது கூட வாழைப்பழத்தை கலந்து பிசைஞ்சு கொடுக்கறதோ உங்களுடைய கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் கடன்களையும் போக்கும் அப்படின்னே சொல்லலாம். எப்போதுமே பசுமாட்டிற்கு நம்ம ஒரு தானம் கொடுக்குறோம் அப்படின்னாவே அது பல மடங்கு புண்ணியத்தை தரும். ஏன்னா கோமாதா அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சம்தான். அதனால் அவங்களுக்காக நம்ம ஒன்று பண்ணும்போது 10 மடங்கு நன்மைகளை அது நமக்கு திருப்பி தரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பசுமாடு இல்லை, அப்போ நீங்கள்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு வெல்லம் இருக்குது இல்லையா, அதாவது வெள்ளை சர்க்கரை இல்லை, வெல்லம் கருப்பாக இருக்கும் இல்லையா அது, இல்லைன்னா கருப்பட்டி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய பொருள் அதை வந்து நீங்கள் உங்களுடைய வாசலில் வந்து சிறு துண்டு நீங்கள் வந்து வச்சுட்டு இரவு வந்து தூங்க போங்க. கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு உயிரினம் வந்து அதை சாப்பிடும். இப்போ வாசலில் எறும்பு வருவதற்கு வாய்ப்பு அதிகம் இருக்குதுன்னா கண்டிப்பாக வந்து அந்த எறும்பு வந்து அதை எடுத்துகிட்டு போயிடும். இல்லைன்னா இந்த மண்ணில் வாழ்கிற ஏதாவது ஒரு ஜீவராசிகள் கண்டிப்பாக அந்த உணவை வந்து ருசிக்கும், அதனுடைய வயிறும் வந்து நிறையும். அப்படி நிறையும் போது யார் இந்த உணவை நமக்கு கொடுத்தாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் வந்து நீங்கணும், அவங்க இறைவனிடம் என்ன வரம் கேட்டாங்களோ அது தட்டாமல் வந்து கிடைக்கணும்னு சொல்லி நமக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிக்கும். சரி, இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் கேட்டுக்கிட்ட போயிட்டு அந்த ரோட்டோரமாக எங்கேயாவது மண் இருக்குது அப்படின்னா அங்கே போய் இந்த சிறு துண்டு வெல்லத்தை வந்து நீங்கள் வச்சுட்டு வந்துடுங்க. இந்த வெல்லம் வந்து எந்த அளவுக்கு கரையுதோ எந்த அளவுக்கு குறையுதோ அவ்வளவு சீக்கிரம் உங்கள் வாழ்க்கையில் உள்ள அத்தனை பிரச்சனைகளுமே வந்து தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் இன்னைக்கு சனிக்கிழமையாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி தான தர்மங்கள் பண்ணும்போது சனீஸ்வரருடைய மனமும் வந்து குளிரும். நீங்கள் அவருக்குன்ட்டு எதுவும் தனியாக வழிபாடு விரதம் மேற்கொள்ளலைனாலும் இது போல் சனிக்கிழமை நாளில் பசுவிற்கும் மற்ற உயிர்களுக்கும் நீங்கள் வந்து உணவு கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக அவரால் வரக்கூடிய துன்பங்கள் அப்படிங்கிறது குறைஞ்சு நன்மைகள் வந்து அதிகரிக்கும். மேலும் உங்களைய ஏழரை சனி பிடிக்கிற காலத்தில் கூட சனி பிடிச்சா பயங்கரமாக கஷ்டப்படுத்தும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிலை வந்து உங்களுக்கு வரவே வராது. அதுவும் மாதத்தின் முதல் தேதியை நீங்கள் இப்படி செய்கிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். எப்போவுமே இது மாதிரி செய்யும்போது நல்லது தான். இருந்தாலும் ஆனி மாதம் முதல் தேதி அதுவும் சனிக்கிழமை வரும்போது நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு உடனடி பலன்களே கிடைக்கும். இது குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.